இன்றைய வினாவிடை பகுதியில் நம்ம நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாவை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் பற்றிய ஒரு வினாவை கேட்டிருந்தாங்க. அவருடைய பங்களிப்பு, அவர் என்னென்ன செஞ்சாரு, அதுல எது பொருந்தாது அப்படின்ற அந்த அடிப்படையில கேட்டிருந்தாங்க. அப்ப ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். தமிழ் மொழி உயர தமிழன் உயர வேண்டும் அப்படின்னு முழங்கினார் அப்படின்றது முதல் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து ஆப்ஷன் பி, இலக்கணம், இலக்கியம், மொழியியல் முதலிய துறைகளில் சிறந்து விளங்கியவர். இது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். அடுத்து மூணாவது ஸ்டேட்மெண்ட், மதுரை பல்கலைக்கழகத்தின் மூன்றாவது துணைவேந்தராக விளங்கியவர். இது மூணாவது ஸ்டேட்மெண்ட். நான்காவதா, தொழிற்சங்க தலைவராக விடுதலை போராட்ட வீரராக திகழ்ந்தவர். இது நான்காவது ஸ்டேட்மெண்ட். இப்ப இந்த நான்கு கூற்றுல எந்த கூற்றெல்லாம் சரி, எது தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் வினா. இப்ப இதற்கான நம்ம பதில பார்ப்போம். பாருங்க, முதல் ஸ்டேட்மெண்ட்டு, தமிழ் மொழி உயர வேண்டுமானால் தமிழன் உயர வேண்டும் அப்படின்னு சங்கநாதமிட்ட முதல் சான்றோர் யாருன்னா தெ.பொ.மீ அப்படின்ற ஒரு பதிவு வருது. அப்ப தமிழ் மொழி உயர வேண்டுமானால் தமிழன் உயர வேண்டும் அப்படின்ற அந்த முதல் ஸ்டேட்மெண்ட் அப்ப சரி, அப்ப அது கண்டிப்பா வரும். அடுத்து ரெண்டாவது பாருங்க, கீழே கொஞ்சம் அப்படியே அவரை போன்ற பல மொழிகளை அறிந்தவராய் இருந்தார். அதுக்கு அடுத்து பாருங்க, தமிழிலும் ஆங்கிலத்திலும் இலக்கியம், இலக்கணம், வரலாறு, சமயம், ஒப்பிலக்கியம், மொழியியல். அப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் சரி. அப்ப ஏ சரி, பியும் சரி. அடுத்து பாருங்க ஆப்ஷன் டி, அதாவது வந்து அவர் வந்து தொழிற்சங்க உறுப்பினராகவும் விடுதலை போராட்ட வீரராகவும் இருந்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவு தான். கீழே பாருங்க, 1925 அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவரா இருந்து தொண்டாற்றி இருக்கிறாரு. அதுக்கு அடுத்து பாருங்க, 1941 நாட்டினுடைய உரிமைக்காக மறியல் செஞ்சு சிறைக்கு போயிருக்காரு. அப்ப ஒன்னே ஒண்ணுதான் வராம இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை பல்கலைக்கழகத்தினுடைய மூன்றாவது துணைவேந்தரா விளங்கியவர் அப்படின்ற ஒரு கருத்து மட்டும் வராது. அப்ப மூன்று கருத்து வந்து சரியானது. என்ன அப்படின்னா, தெ.பொ.மீ மீனாட்சி சுந்தரனார் அவருடைய பங்களிப்பு இல்லை அவரை பற்றிய கேட்கப்பட்ட வினாவில தமிழ் மொழி உயர தமிழன் உயர வேண்டும் அப்படின்னு முழக்கமிட்டது சரி. இலக்கணம், இலக்கியம், மொழியியல் முதலிய துறைகளில் சிறந்து விளங்கியவர் சரி. தொழிற்சங்க தலைவராக விடுதலை போராட்ட வீரராக திகழ்ந்தவர், இதுவும் சரி. அப்ப சரியானது எது அப்படின்னா ஏ, பி, டி, சி மட்டும் வராது. நன்றி.